Om Sairam. என் அன்பு குழந்தையே, மிக அவசரமான செய்தி உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். என் செல்லமே, நான் சொல்வதை நிராகரித்து விடாதே. நிச்சயமாக இந்த சாயப்பா உன் விருப்பங்களை ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருவேன். மனிதனால் நடக்கக்கூடிய விளைவுகளை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாதல்லவா? ஆத ஆனால் அவற்றின் உள்ள மூல காரணத்தை அறிந்து அதை நிச்சயமாக மாற்ற முடியும். கால நேரத்தால் நீ தொலைத்த ஒன்று மீண்டும் இன்று உனக்கு கிடைத்துவிட்டால் கண்டிப்பாக அது உனக்கென்று, ஏன் உனக்கு மட்டுமே உரித்தான ஒன்றாக, உனக்காகவே படைக்கப்பட்டதாக இருக்கும். தன்னையே கொளுத்தப் போகும் பெட்டியில்தான் படுத்திருக்கின்றது தீக்குச்சி. அதுபோலத்தான் நம்முள் சிலரின் வாழ்வும் அப்படித்தான். விழுவதும் எழுவதும் உனக்கு பெரிதல்ல. விழுந்தாலும் நீ எழுந்து விடுவாய். உதயமாகும் சூரியனைப் போல நீ விழுந்து போனாலும் உன்னை தூக்கிவிட யாரும் வேண்டாம். உனக்குள்ளே ஒருவன் இருக்கின்றான், அவன்தான் தன்னம்பிக்கை. என்னுடைய அறிவுரையை கேட்கும் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உண்மையான அன்பு உனக்கு கிடைத்து ஆனந்தப்படப்போகிறாய் என் செல்லமே. நிச்சயமாக நான் சொல்கிறதுக்கு மனதார கேளு. என்னை மனதார ஒரு நொடி நினைத்து விட்டு உன்னுடைய காரியத்தை தொடங்கு. சாயி சாயி என்று என்னை நினைத்து நீ காலை இந்த காலை பொழுதில் நீ செய்யப்படும் செயல்களுக்கு முன்னால், நீ ஆரம்பிக்கும் வேலைக்கு முன்னால் என்னை மனதார நினைத்துக்கொள். அப்படி நினைக்கும் பட்சத்தில் நீ எங்கே இருந்தாலும் உன்னிடத்தில் நான் இருப்பேன். உன்னுடைய வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகி விடுவேன். அதற்கான அறிகுறியை நீயே அறிந்து கொள்வாய். அந்த நேரத்தில் உன்னை நேரில் சந்தித்து நல்லதொரு ஆசையும் கொடுப்பேன், பெற்றுக்கொள். ஆம் செல்லமே, உன் கனவில் நான் ஒளியாய் வந்தாவது காட்சியளிப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக உன் கனவில் வந்து உனக்கானதை நன்றாக ஆசீர்வதித்திருப்பேன். கவலைப்படாதே. நல்லதொரு காலை பொழுதில் இன்று காலை மங்களகரமான உன் இல்லத்தில் ஒரு நல்லதார நல்லதொரு நிகழ்வு நடக்கப் போகிறது. காலை பொழுதில் என் ஆலயத்திற்கு வா, அல்லது என்னுடைய படத்திற்கு முன்னால் ஒரு சின்ன தீபம் ஏற்று, விளக்கு ஏற்று என் செல்லமே. அந்த விளக்கு ஒளியில் உன் இல்லம் முழுதும் பிரகாசமாக உன் இல்லத்தில் நான் இருப்பதை நீ நல்லதொரு விதமாக உணர்வாய் என் செல்லமே. கவலைப்படாதே. அந்த நேரத்தில் உன் வெற்றி என்ற மகிழ்ச்சி பாதையில் அடி எடுத்து வைத்து விட்டாய் என்று நீ மனதில் என்னை முழுமையாக நம்பி உன் காரியத்தை செய்யத் தொடங்கு. பணப்பிரச்சனையானாலும் சரி, மனப்பிரச்சனையானாலும் குழப்பங்களும் கண்ணீரும் கஷ்டமும் தொடர்ந்து மனதை அரித்து என் பிள்ளைகளை வாட்டி வதைக்கும். அந்த நேரத்தில் நான் சொல்வதை கவனமாக கேள். ஒரு சில காலகட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது மனம் தளர்ந்து விடக்கூடாது. படன் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்பது வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமானதுதான். அதிலிருந்து மீண்டு வர கொஞ்ச நாளாகத்தான் செய்யும். நம்பிக்கையுடன் இந்த சாயப்பா சொல்வதை செய்தால் பணம், கடன் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும். பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர விட்டு விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. உனக்கான பாதையை, இலக்கை அடையும் போது, மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகளே அதிகமாக இருக்கும். நாம் தானே அதை சரி செய்ய வேண்டும். அதற்கு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வர வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கவனமாக செயல்படு. ஆம் செல்லமே, யோசித்து கவனமாக செயல்படு. எப்படி எதை செய்வது என்று யோசி. எடுத்து வைத்த அடியை மேல் நோக்கி வைத்து சென்று கொண்டே இரு. பிறகு உனக்கே ஆச்சரியப்படும் வகையில் நல்லதொரு வெற்றியான பாதை கிடைக்கும் என் செல்லமே. ஏனென்றால் அதற்கான கால நேரம் இதுதான். நல்லதொரு வாழ்க்கை வாழப்போகிறாய். அதற்கான காலமும் நேரமும் இதுதான். தாமதமாக ஆன காரியமும் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம் இதுதான். சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் உனக்கான கால நேரம் இதுதான் என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். நான் உன்னை கைபிடித்து நடத்தி கொண்டே இருக்கிறேன் என்பதை மனதார உணர்வாய். நீ என் பாதத்தில் வைத்த கோரிக்கைகளையும் அத்தனை வேண்டுதல்களையும் உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் இந்த சாயப்பா ஒன்று விடாமல் நடத்தி காண்பிப்பேன். இது சத்தியமான உண்மை. என்னை நீ நம்பு என் செல்லமே. உன்னுடைய நம்பிக்கை சற்று குறைந்து போகாமல் பார்த்துக்கொள். சாயி சாயி என்று என்னை மனதார நேசிக்கும் என் செல்லப்பிள்ளையை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். மகிழ்ச்சியுடன் தான் இருக்க வைப்பேன். உன் வாழ்நாள் முழுதும் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கும் என் செல்லமே. நான் இன்னொன்றும் சொல்கிறேன், உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருள் கூட போனால் போகட்டும், புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நான் உனக்கு தரப்போகிறேன் இந்த நல்லதொரு காலை பொழுதில். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்து கற்றுக்கொள்.
எதிர்த்து போராடும் உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவது இயற்கைதானே, இயல்புதானே. அதற்காக என் வாழ்க்கையை தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. நல்லதொரு விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். இந்த காலை பொழுது உனக்கான பொழுதுதான். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் கோபத்தை மட்டும் அவர்களிடத்தில் காட்டாதே. ஆம் செல்லமே, நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் ஆயிரம் உறவுகள் உன்னை தேடி வரும்படி நான் செய்து விடுவேன். அந்த சமயத்தில் உன் வாழ்க்கையே மாறிவிடும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னை வந்தடையும். கவலைப்படாதே, நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யானதில்லை. உறவுகள் உன்னை பாராட்டும் தருணம் வந்துவிட்டது. நீ எப்போது மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என்ற தருணமும் வந்துவிட்டது. நீ நேசித்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. பொறுமையாக இரு. நிச்சயமாக உனக்கானதை நல்லதொரு அதிசயத்தை நிகழ்த்தி உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன் இந்த சாயப்பா. ஆம் செல்லமே, உன் கண்முன் ஒரு கணத்தில் உன் கண்முன் நான் தோன்றுவதாக நீயே உணர்வாய் பாருவே. நடக்கும், இது நிச்சயமாக நடக்கும். இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடந்தாலும் சரி, என்ன மாறினாலும் சரி, எப்போதும் இந்த சாயப்பா உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னை வழி நடத்தி நல்லதொரு விதமாக உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன் என் செல்லமே. என் செல்லமே, என் காதுகள் உன் வேண்டுதலை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. நிச்சயமாக நானும் உன்னுள் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.